ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முந்தானி அடித்து ஃபால்ஸ் அடிக்கிறது எப்படின்னு ஃபுல் வீடியோவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முந்தானி அடிக்கிறதுக்கு ப்ளவுஸு வெட்டும்போது நேராக வெட்டணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு முந்தானி அடித்து முடிக்கும்போது கீழே அப் அண்ட் டவுன் வராமல் கரெக்டாக வரும். நமக்கு தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்புறம் ஃபால்ஸ் தைக்கிறது அப்படின்றம்போது நம்ம என்னதான் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் கரெக்டாக நம்ம ஃபால்ஸ் எடுத்து கொடுக்கல அப்படின்னா தைக்கிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக சுருக்கு விழுகிற மாதிரி இருக்கும். அது எப்படி நம்ம அடிக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த டிப்ஸு சொல்லித்தரேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஃபால்ஸு எடுத்து வைக்கும்போது மடித்து எடுத்து வச்சு அடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். கரெக்டாக அந்த எண்டுலேயே, ஃபால்ஸோட எண்டுலேயும் சேலையோட எண்டுலேயும் கரெக்டாக கவர் ஆகிற மாதிரி ஓப்பன் வராமல் தைச்சிட்டே வரணும். நீங்கள் ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு தைக்கும்போது தான் வந்து அந்த ஓப்பன் வராமல் கரெக்டாக வரும். நீங்கள் என்ன தான் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்து தைச்சாலும் கூட ஒரு சிலருக்கு அவசரத்தை தைக்கும்போது இந்த மாதிரி சுருக்கு வர்றது, ஓப்பன் வர்றது இந்த மாதிரிலாம் வரும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தைக்கணும். நீங்கள் உங்கள் கஸ்டமர்கிட்ட ஃபால்ஸு தைக்கிறது வந்து அவசரம் இல்லாமல் எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத சொன்னிங்கன்னா அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நமக்கான டைமும் கொடுப்பாங்க. எப்போவுமே நம்ம அவசரத்தில் எதையுமே வாங்கி உடனே தைச்சி தரேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு தைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா மிஸ்டேக் வரும். அப்போம்போது தான் நமக்கு நம்ம கஸ்டமருங்க எல்லாருமே வந்து கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. எப்போவுமே நம்ம தைக்கும்போது தைக்கிறதுக்கான டைமை நம்ம கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா கஸ்டமர் அக்ட அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா முந்தானி அடித்து ஃபால்ஸ் அடிக்கிறதுக்கு அமௌண்ட் வந்து நாற்பது ரூபா வாங்குகிறேன். ஏன்னா நான் வீட்டில் தைக்கிறேன், அதனால் எனக்கு நாற்பது ரூபா போதும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் நான் நாற்பது ரூபா வாங்குகிறேன். நீங்கள் இப்போ கடையிலே தைக்கிறதா இருந்தால் ஒரு அறுபது ரூபா சார்ஜ் பண்ணலாம். கீழே அடித்து முடித்ததுக்கப்புறம் மடக்கி அடித்து திருப்பி மறுபடியும் ஸ்ட்ரெயிட்டாக அடிக்கும்போது நீங்கள் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்கணும். அதே டைம் நீங்கள் அடிக்க அடிக்க நம்ம வந்து சேலையை ஃப்ரண்ட்டில் மூவ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். நேருக்கு நேராக போகிற மாதிரி நமக்கு தெரியணும். நம்ம பார்க்கும்போது நமக்கே தெரியும். நமக்கு அடிக்கும்போது நம்ம அப்படி சேரீயை சேரீயோடு சேர்ந்து நம்ம தள்ளிக்கிட்டே நம்ம போனோம் அப்படின்னா ஃபால்ஸ் வந்து சுருக்கம் இல்லாமல் நல்லா நீட்டாக வரும். நம்ம சேலை கட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஃபால்ஸு தைச்சிருக்கிற தையலே தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக வரும். நீங்களும் வேணுன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். Thanks for வாட்சிங். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Viji fashion. உங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது தைக்கணும் அப்படின்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள். உங்களுக்கு கொரியர் மூலமாகவும் தைச்சி நான் சென்ட் பண்ணுவேன். அனைத்து விதமான டிசைனும் நான் தைப்பேன். எல்லா டிசைனும் என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் இருக்குது. ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க, எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. Comment பண்ணுங்கள் ஏதானும்.